கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களோடு இருந்து காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படி ஆண்டவர் யோசுவாவை தெரிந்து கொண்டார். யோசுவாவுக்கு தேவன் பலன் கொண்டு திடமனதாய் இரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அவன் செய்த காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணினார். அன்பானவர்களே, நீங்கள் குழப்பத்தின் சூழ்நிலையில் இருக்கலாம், சில காரியங்களை நினைத்து கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடனே இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை, நீ செய்கிற எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.